ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? MRFல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு MRFலேருந்து ஜாப் ஆஃபர் பண்ணி. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பெரம்பலூரில் தான் வேலைவாய்ப்பு முகாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒர்க்மேன் அப்ரெண்டிஸ் 6 மாதம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் உங்களை பெர்மனன்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான். கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் கல்வி தகுதி 10th முடிச்சிருந்தாலே ஓகே தான். +2, ITI, diploma என்ன முடிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 18லேருந்து 28 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஹைட் வந்து 5.5 இருக்கணும், வெயிட் வந்து 50 கிலோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே ஒர்க் பண்ண போறீங்கன்னா MRFல தான் ஒர்க் பண்ண போறீங்க, பெரம்பலூர்ல தான். ஸோ சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க 13,280. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய டிசி, மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, அது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே எடுத்துக்கோங்க. உங்களுடைய கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுமே எடுத்துக்கிட்டு பயோடேட்டா எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். 21ஆம் தேதி 22ஆம் தேதி 2 நாள் இன்டர்வியூ நடக்குது. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் JK Mahal எங்கே இருக்குது அப்படின்னா துறைமங்கலம் பெரம்பலூரில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி சனிக்கிழமை PNM திருமகள் திருமண மண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னா அரியலூரில் இருக்குது. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, கள்ளங்குறிச்சி சாலை பேருந்து நிலையம் அருகில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ MRF பொறுத்த வரைக்கும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அட்ரஸ் தான் டைரெக்டாக போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.